பிள்ளைகளுக்கு கடவுள் பக்தியே இல்லாம போயிடுச்சே என்று சொல்லி வருந்தி சொல்லுகிற பெற்றோர்கள் அநேகரை நாம் பார்க்கின்றோம். ஏன் அப்படி இருக்காங்கன்னா, அவங்க அவங்களுடைய பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு, வரும் சந்ததிகளுக்கு, முரட்டாட்டம் உள்ள சந்ததிகளுக்கு இதையெல்லாம் சொல்லித் தரவில்லை. கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, முன்பெல்லாம் டைரி எழுதுற பழக்கம் இருந்தது. அந்த டைரிய திருப்பி பார்த்தா அவங்க வாழ்க்கையில நடந்த சம்பவங்கள்லாம் சுவாரஸ்யமா எழுதியிருக்கும். அதையெல்லாம் நம்ம படிக்கும்பொழுது அவங்க சென்ற அந்த அனுபவங்கள்லாம் நாம பார்க்க முடியும். ஆனா இப்ப இந்த டிஜிட்டல் காலத்துல இந்த டைரி எழுதுற பழக்கமும் இல்ல, ஆல்பம் இருக்கிற பழக்கமும் இல்ல, எப்பெல்லாம் கிடைக்குதோ அப்படி திருப்பி பார்த்து கொண்டு இருக்கின்றோம். இதை ஏன் சொல்லுகிறேன் என்றால், இன்றைக்கு நாம தியானிக்க இருக்கின்ற எழுபத்தி எட்டாவது சங்கீதம் எழுபத்தி ரெண்டு வசனங்கள் இருந்தாலும் அதுல இந்த ஆசாபின் சங்கீதத்துல முதல்ல ஒரு போதகம், ஒரு பிரீச்சிங் இருக்கும். ரெண்டாவது அவங்க மகத்துவம், அவங்க வாழ்க்கையிலே நடந்த எல்லா சம்பவங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதற்கு அடுத்து பார்க்கும்பொழுது ஆண்டவர் எப்படியாய் உயர்த்துகிறார் என்று சொல்லி இங்கே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. பிரியமானவர்களே, சில வசனங்களை நாம் தியானிப்போம். முதலாவது வசனத்திலே, என் ஜனங்களே, என் உபதேசத்தை கேளுங்கள், என் வாயின் வசனங்களுக்கு உங்கள் செவிகளை சாயுங்கள். என் வாயை உவமைகளால் திறப்பேன், பூர்வ காலத்து மறைப்பொருள்களை வெளிப்படுத்துவேன். வசனம் நான்கிலே, பின்வரும் சந்ததியான பிள்ளைகளுக்கு நாங்கள் அவைகளை மறைக்காமல் கர்த்தரின் துதிகளையும் அவருடைய பலத்தையும் அவர் செய்த அவருடைய அதிசயங்களையும் விவரிப்போம். பாருங்க, அடுத்து ஆறாவது வசனத்திலே, இனி பிறக்கும் பிள்ளைகளாகிய பின் சந்ததியார் அதை அறிந்து கொண்டு அவர்கள் எழும்பி தங்கள் பிள்ளைகளுக்கு அவைகளை சொல்லும்படிக்கும் தேவன் மேல் அவர்கள் தங்கள் நம்பிக்கையை வைத்து தேவனுடைய செயல்களை மறவாமல் அவர் கற்பனைகளை கை கொள்ளும்படிக்கும் இருதயத்தை செவ்வைப்படுத்தாமலும் தேவனை உறுதியாய் பற்றி கொள்ளாமலும் இருந்த முரட்டாட்டம் உள்ள முரட்டாட்டமும் கலகமும் உள்ள சந்ததியாகிய தங்கள் பிதாக்களுக்கு அவர்கள் ஒப்பாகும்படிக்கு இவைகளை கட்டளையிட்டார். பிரியமானவர்களே, இன்னைக்கு பெரிய பிரச்சனை என்னன்னா, நம்முடைய வாலிப பிள்ளைகள் இல்ல நம்முடைய பின்வரும் சந்ததியார் நாம இருந்தது போல இல்லையே, நாம சொல்ல முடியலையே, நாம அவங்களுக்கு தேவ பக்தியை குறித்து சொல்லித்தர முடியலையே, பிள்ளைகளுக்கு கடவுள் பக்தியே இல்லாம போயிடுச்சே என்று சொல்லி வருந்தி சொல்லுகிற பெற்றோர்கள் அநேகரை நாம் பார்க்கின்றோம். ஏன் அப்படி இருக்காங்கன்னா, அவங்க அவங்களுடைய பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு, வரும் சந்ததிகளுக்கு, முரட்டாட்டம் உள்ள சந்ததிகளுக்கு இதையெல்லாம் சொல்லித் தரவில்லை. அன்றைக்கும் அப்படிதான் இருந்தார்கள். கடவுள் பாருங்க எவ்வளவு அழகா இந்த சங்கீதத்திலே பனிரெண்டாவது வசனத்திலிருந்து எழுபத்தி ரெண்டு வசனங்களை நீங்க படிச்சு பார்ப்பீங்கன்னா ஆண்டவருடைய மகத்துவமான செயல்கள் எப்படி வனாந்தரத்துல நடத்தி வந்தார், அவங்களுக்கு தாகமா இருக்கும் போது எப்படி கன்மலையை திறந்து தண்ணீரை கொடுத்தார், அவங்களுக்கு பசியா இருக்கும் போது எப்படி வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தார், அவங்க முரட்டாட்டமான பிள்ளைகளா இருந்த போதும் ஆண்டவர் எப்படி அன்பாய் நடத்தினார் மேகஸ்தம்பத்தை கொண்டு. இதையெல்லாம் சொல்லிக் கொடுக்கும் பொழுது ஆண்டவர் என்னுடைய வாழ்க்கையிலே எவ்வளவு காரியங்கள், என் அப்பா வாழ்க்கையில எவ்வளவு செஞ்சிருக்காரு, என் பிள்ளைகளோட வாழ்க்கையில எவ்வளவு செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி விசுவாசத்தோடு வளரக்கூடிய சந்ததிகளாக இருப்பார்கள். இப்போலாம் அதை சொல்லி கொடுக்கும் பொழுது அவங்க அந்த விசுவாசத்துல வளருவாங்க. சொல்லாம போவோமே ஆனால் இந்த வேதாகமே எப்படி வந்திருக்கும்? யாரோ ஒருவங்க சொன்னதால தானே நோவாவின் காலத்துக்கு பிறகு மோசேயின் காலத்துல நடந்தது, சாமுவேல் தீர்க்கதரிசியின் காலத்துல நடந்தது எல்லாமே இங்கே பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது. இந்த வார்த்தை நம்மை எப்படி உயிர்ப்பிக்கின்றதோ அப்படி உங்கள் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகளுடைய வாழ்க்கையும் உயர்ந்து நிற்கும்படியாக, முரட்டாட்டம் இருக்கக்கூடிய பிள்ளைகளாக இருக்காமல் அவர்கள் தேவ பக்தியின் சந்ததியாக இருக்க கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். இன்று தீர்மானம் செய்வோம், நம்மளால இயன்ற மட்டுமாய் நம்முடைய பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு உட்கார வைத்து அவங்களுக்கு தேவன் நடத்தி வந்த உங்க வாழ்க்கையின் சாட்சிகள், உங்க அதிசயமான காரியங்களை சொல்லும் போது நீங்களும் திடமனதாய் இருப்பீர்கள், திடமடைவீர்கள். அவர்களும் வாழ்க்கையிலே விசுவாசத்தோடு நடப்பார்கள். இந்த ஒரு விசுவாசத்தோடு, இந்த ஒரு முடிவோடு தலைகளை தாழ்த்தி நம்முடைய பிள்ளைகளை அர்ப்பணிப்போம். அன்பின் பரலோக பிதாவே, எங்களுடைய சந்ததிகள் முரட்டாட்டமுள்ள சந்ததிகளாக மாறாதபடிக்கு ஆண்டவரே அவர்களுக்கு சத்தியத்தை நாங்கள் சொல்லித்தர, நீங்கள் அதிசயமாய் நடத்தி வந்த எங்கள் வாழ்க்கையின் காரியங்களை பிள்ளைகளுக்கு சொல்லித்தர எங்களுக்கு கிருபை செய்யும்படியாக என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற பிள்ளை ஆண்டவரே ஒவ்வொருவருடைய ஆண்டவரே சந்ததியும் அவர்கள் கவலையோடு இருப்பார்களே ஆனால் அந்த சந்ததியை நீ தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாக இயேசுவின் மூலம் ஜெபித்து நாங்கள் பிள்ளைகளுக்கான ஜெயத்தை எடுத்துக் கொள்ளுகிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.